பஸ்கா பண்டிகை. பஸ்கான்னா உங்களுக்கு தெரியும், எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் விடுதலையை வெளியில் வர்ற அந்த முதல் நாள் இரவு சாயங்காலம் தொடங்கி காலை மட்டும் அவர்கள் பஸ்காவை புசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். பஸ்கா பண்டிகையை ஆசரித்தார்கள். எடுத்து வாசிக்கலாமா? உபாகம புஸ்தகம், உபாகமத்தில் பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளை நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீ அதை நினைவு கூறும்படி பஸ்கா பலியுடனே புளிப்புள்ள அப்பத்தை நீ புசியாதபடி சிறுமையின் அப்பமாகிய புளிப்பில்லாத அப்பத்தை ஏழு நாள் வரைக்கும் நீ அதை புசிப்பாயாக. ஆ, நீ எகிப்து தேசத்திலிருந்து தீவிரமாய் புறப்பட்டதை ஆ அறிந்து கொள்ளு கடவாய். முதல் வசனத்தை வாசிங்க. அதே பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. ஆபிப் மாதத்தை கவனத்தில் வைத்துக்கொள், அதில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆ பஸ்காவை ஆசரிக்க கடவாய். போதும். நீ எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாகி வெளியே வந்த அந்த நாளில் தான் பஸ்கா பண்டிகையாய் நீ ஆசரிக்க வேண்டும். விடுதலையின் வாழ்வு நானூற்றி முப்பது வருடங்களாய், அதில் ஒரு முப்பது வருஷத்தை கழிச்சிட்டிங்கன்னா, யோசேப்பின் காலத்தை கழிச்சிட்டிங்கன்னா ஒரு நானூறு வருட காலமாய் எகிப்திலே அடிமைத்தனப்பட்டிருந்த இந்த மக்கள், இந்த மக்களை அவர் விடுதலை செய்தார். அந்த விடுதலையை மறந்துவிடக்கூடாது. அந்த விடுதலையை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையான கர கரங்களினாலும் உங்களை விடுதலை செய்து அவர் அழைத்து வந்த அந்த நாளை நீ மறக்காதே. அதுதான் முதல் பண்டிகை. நாம் கொண்டாட வேண்டிய முதல் பண்டிகை என்ன தெரியுமா? விடுதலையின் பண்டிகை. ஆனால் விடுதலை பெறாமல் ஆலயத்தில் பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுதான் பிரச்சனை. உள்ளத்திலே நல்ல விடுதலை இன்னும் இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, சாபத்திலிருந்து விடுதலை இல்லை. பாவ மன்னிப்பு நிச்சயம் திருச்சபையார் அத்தனை பேருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு இருக்கிறது, எல்லாருக்கும் அல்ல. ஆனால் பண்டிகையை நாம் எப்படி ஆசீர்வாதங்களை, பண்டிகையின் ஆசீர்வாதங்களை மொத்தமாய் நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க மறக்காதே. அப்படின்னு என்ன அர்த்தம்? விடுதலை வாழ்வை திருச்சபையார் கட்டாயம் நாம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பேப்பர் எடு. விடுதலையின் வாழ்வை நாம் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும்.
அந்த பஸ்கா பண்டிகையை நாம் ஆசரிக்க வேண்டும். இந்த பண்டிகையை மறக்கவே கூடாது. நேரா புதிய ஏற்பாட்டுக்கு வாங்களேன். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை எடுத்து வாசியுங்கள். மத்தேயு இருபத்தாறு ரெண்டு. ரெண்டு நாளைக்கு பிறகு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார். அதாங்க பஸ்கா. புதிய ஏற்பாட்டு திருச்சபை மக்களாகிய நீங்களும் நானும் பஸ்கா பலி என்றால் ஒரு ஆட்டை பிடித்து அடித்து அதை சாப்பிடுவதல்ல. அது ஓல்ட் டெஸ்டமெண்ட் மக்களுக்கு நிழலாட்டமாய் அறிவிக்கப்பட்டது. பின்னால் வரப்போகிற உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் வரப்போகிற இயேசுவை குறித்த நிழலாட்டமாய் தான் அந்த பஸ்கா பண்டிகையை அவர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, ரெண்டு நாள் கழித்து பஸ்கா வரும் என்று அறிவீர்கள், அன்றைக்கு மனுஷகுமாரன் சிலுவையிலே அடிக்கப்பட போகிறார். மனுஷகுமாரன் சிலுவையிலே அடிக்கப்பட போகிறார். உங்களையும் என்னையும் தேடி வந்தார் அவர். நாம தேடி போகல, நாம் அவரை அறியவில்லை, அவர் நம்மை தேடி வந்தார். அவரே நம்மை தேடி வந்தார். உங்களையும் என்னையும் மீட்கும் பொருளாக பரலோகத்திலிருந்து இறங்கி மனித அவதாரம் எடுத்து வந்தார்.